நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே தன்னம் நானா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னா அண்ணா.
செய்யா செம்பவள கால் நாட்டி அங்கே சிறந்ததங்க வலை போட்டி அங்கே கம்பாளை போல் மணி நிறுவி அங்கே கணம் பொருந்தும் தலை வரப்பே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னா அண்ணா.
அங்கே வர்த்தகும் எல்லாணி வைத்து அம்மன் பாதம் வைக்கோரேணி வைத்து அங்கே பொருத்தமுடன் கவன் கோர்த்து பள்ளி பொங்கும் தீனை பூணம் காப்பால்.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னா அண்ணா.
நல்ல சாதியாரை பிரியாமல் சிறு சங்கடங்கள் நேர்ந்திடாமல் அங்கே நீதி முறை தவறிடாமல் கிளி நித்தம் கதிர் கொய்திடாமல்.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தானே நன்னா அண்ணா.
வள்ளி தெற்கு திசை பார்த்திடுவாள் நல்ல தெய்வங்களை கும்பிடுவாள் அந்த அண்ணனிட்ட பரன் மேலே அந்த அருங்கிலியின் வள்ளி மாது.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னா அண்ணாம்.
செய் செய் தெற்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள் அந்த அண்ணனிட்ட பரன் மீது வள்ளியாலோலம் பாடிடுவாள்.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தானே நன்னா அண்ணாம்.
செய்யா சின்ன சின்ன கல் பொறுக்கி வள்ளி சிங்கார பரனில் நின்று அந்த சிங்கார பரனில் நின்று வள்ளி சீக்கிரத்தில் கிளி மிரட்டி.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னா அண்ணாம்.
செய்யார் வண்ண சிட்டுக்களின் மீதமரும் வன சிட்டுக்களை தான் விரட்ட அந்த சிட்டுக்களை தான் விரட்டி வள்ளி சீக்கிரத்தில் கிளி மிரட்டி.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னா அண்ணாம்.
செய்யார் தங்கத்தாலே காவன் செய்து அங்கே தாம்பூரத்தால் கொண்டுருட்டி அந்த தாம்பூரத்தால் கொண்டுருட்டி வள்ளி சீக்கிரத்தில் கிளி மிரட்டி.
செய்யர் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே!
தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னன்னா அண்ணா.
பையகை வளையல் கலகலங்க வள்ளிகால் சண்டை தான் ஜொலிக்க.
ஹே!
அங்கே மெய் குலுங்க இரை குலுங்க அங்கே கவனெறிந்தால் தூரமாது.
செய்யர் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தானே நன்னன்னா அண்ணா.
ஐயா தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே தன்னன்னா அண்ணா.
செய்யர் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தானே நன்னன்னா அண்ணா.
ஹே! தாம் தை தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.